கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வாழ்க்கை என்பது ஒரு கனவு போல மறைந்து போகிறது.
இப்படியாக மறைந்து போகும் காலத்திற்குள் நமது நித்தியத்தை நாம் கண்டடைய வேண்டும். இயேசுவை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான்.
நாம் தினசரி பற்பல காரியங்களிலே மனதைச் செலுத்தி நம் எண்ணங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுகின்றோம்.
நம் கண்கள் காண்பவைகளையும் விருப்பங்களையும் தவறாமல் நிறைவேற்றுகின்றோம்.
ஓய்வின்றி மேலதிக வேலை செய்து நம் வருமானங்களை அதிகரிக்கச் செய்யும் கிரியைகளில் அதிக கவனத்தைச் செலுத்துகின்றோம்.
எப்பவுமே எனக்கு நேரமே இல்லை என்று சொல்லி குடும்பத்திற்கும் தேவனுக்குமுரிய நேரத்தை அசட்டை செய்து நம் அலுவலக வேலைகளை மிக முக்கியப்படுத்துகிறோம்.
பணம் தேவைதான், பணம் சேகரிப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் பண ஆசைதான் தவறு. பண ஆசை எல்லாத் தீமைக்கும் வேராயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவக் குத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாகச் சிலம்பம் பண்ணேன் என்று பவுல் சொன்னதை நினைத்துக் கொள்வோமாக. நமது குறி தவறாதபடி ஓடி நமது இலக்கை அடைய வேண்டும்.
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய்த் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தயப் பொருளுக்காக இலக்கை நோக்கித் தொடருகிறேன் என்று பவுல் சொன்னதை நினைத்துக் கொள்ளுங்கள்.
ஆகையால் நம்மில் தேறினவர்கள் அல்லது கிறிஸ்துவுக்குள் வார்த்தையில் கட்டப்பட்டவர்கள் யாவரும் இந்தச் சிந்தையாயிருக்கக்கடவோம். நம்முடைய இலக்கு தவறும்போது பல விபரீதங்களை சந்திக்கின்றோமல்லவா?
உபாகமம் எட்டாம் அதிகாரத்தில், உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவரான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும், என் சாமார்த்தியமும் என் கைபெலனும் இந்த ஐசுவரியத்தை எனக்குச் சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டுக் கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐசுவரியத்தை சம்பாதிக்கிறதற்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர். உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறந்து வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வாயானால் நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்று இன்று உங்களுக்குச் சாட்சியாய் அறிவிக்கிறேன் என்று தேவன் சொன்னார். இந்த வசனத்தில் சிலது புரிகிறது, சிலது புரியவில்லை. நம்மை ஆசீர்வதிக்கும் வசனங்களாகிய ஐசுவரியத்தை சம்பாதிக்கிறதற்கான பெலனை உனக்கு கொடுக்கிறவர் என்கின்ற வசனத்தை விருப்பத்தோடு சுதந்தரிக்கின்றோம். அது தேனிலும் மதுரமாயிருக்கிறது. அது பற்றி நல்ல வாயறிக்கையும் செய்கின்றோம். ஆனால் எச்சரிப்பின் வசனங்களோ நமக்கு கருத்துள்ளதாகத் தெரிவதில்லை.
அதனால் அசட்டை செய்து விடுகின்றோம். உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாதே. தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களில் ஈடுபட்டால் அழிந்து போவீர்கள். இப்படியாகச் சொல்லும் வசனங்களுக்கு கீழ்ப்படியும் போதுதான் மேலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் கடந்து வரும் என்கிற அறிவு இல்லாதவர்களாயிருந்தால் நம் ஐசுவரியம் கன்மலையிலல்ல மணலின் மேல்தான் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வோமாக. நானே திராட்சைச் செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளைக் கொடுப்பான். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று இயேசு சொன்னார். நாம் தேவனுக்கு முதலுரிமையைக் கொடுத்து இயேசுவோடு இணைந்து நடந்தால் இம்மையிலும் மறுமையிலும் நூறத்தனையான ஐசுவரியம் நம்மை தேடி வரும். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளைக் கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டைக் கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று இயேசு சொன்னார். கன்மலையாகிய இயேசுவில் வீட்டைக் கட்ட வேண்டும்.
கன்மலையிலே சீமெந்து பூசி கல்லுகளை அடுக்கி கன்மலையோடு ஒட்டப்பட்டிருக்கத்தக்கதாக கட்ட வேண்டும். திராட்சை செடியிலே கொடி ஒட்டப்பட்டிருக்கிறது போல நாம் தனித்து இயங்காமல் இயேசுவோடு இணைந்து இயங்குவோமாக. கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். சுய புத்தியிலோ சுய பெலத்திலோ சாயாமல் திராட்சை செடியாகிய இயேசுவிலே சாய வேண்டும். அவரிலே நிலைத்திருக்க நான் என்ன செய்ய வேண்டும்? கன்மலையாகிய இயேசுவிலே நான் நிலைத்திருக்கும்படி சொல்லப்பட்ட அதே காரியம்தான். வார்த்தைகளை கேட்டு அதின்படி செய்ய வேண்டும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
New Creation Church Paris, Bobigny, France.